ஒரு நாட்டோட இராணுவ வீரரோட கடமை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவரோட உயிரை கொடுத்து அந்த நாட்டோட சாதாரண சிவிலியன்ஸை காப்பாற்றணும். இப்படி தான் உலகத்தில் இருக்கிற எல்லா இராணுவங்களும் இயங்கிக்கிட்டு இருக்கு. இதுக்கு பாகிஸ்தான் ஒரு விதிவிலக்கு அப்படின்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுமா? ஏன்னா பாகிஸ்தானோட இராணுவம் மட்டும் அந்த நாட்டோட இராணுவ வீரர்களோட உயிரை கொடுத்து மக்கள் உயிரை காப்பாற்றாம, மக்கள் உயிரை கொடுத்து இராணுவங்கள் அவங்களோட உயிரை காப்பாற்றிக்கிறாங்க. அது என்ன அப்படின்றத தான் இன்னைக்கான காணொலியில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஆகாஷ், தமிழ் பொக்கிஷம் வழங்கும் TP Defence. இப்போ நடந்துகிட்டு இருக்கிற இந்தியா மற்றும் பாகிஸ்தானுக்கான ஸ்டாண்ட் ஆஃப் அப்படின்றத பொறுத்த வரைக்கும் பாகிஸ்தானி இராணுவம் எந்த இடத்துல அவங்களோட டேங்க்ஸை மூவ் பண்ணி கொண்டு போய்கிட்டு இருக்காங்க, எத்தனை நம்பர்ஸ் அண்ட் எந்தெந்த ஆயுதங்களை அவங்க மூவ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற எல்லா விஷயங்களும் ட்விட்டரின் மூலமாக பாகிஸ்தானிய சிட்டிசன்ஸ் வீடியோ எடுத்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்படி அவங்க போஸ்ட் பண்ணதில் எல்லாரோட கவனத்தை ஈர்த்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஸ்ஹெச் ஃபிஃப்டீன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆர்ட்லரி தான். இது ஒரு ட்ரக் மவுண்டட் ஹாவுட்சர். வழக்கமாக ஹாவுட்சர்ஸ் அப்படின்னாலே அதை டோ பண்ணி தான் எடுத்துகிட்டு போவாங்க. ஒரு லாரி இருக்கும், பின்னாடி அதை டோ பண்ணி கொண்டு போயிட்டு இருப்பாங்க. இப்படி லாரியில் டோ பண்ணி கொண்டு போய்கிட்டு இருக்கிறதுனால அந்த லாரியை நிறுத்திட்டு இந்த ஹாவுட்சரை தயார்படுத்தி இதுலேருந்து முதல் ரவுண்டை சுடுறதுக்கு ஒரு கணிசமான அளவுக்கு டியூரேஷன் எடுக்கும். அதே சமயம் இந்த ஹாவுட்சரை செட்டப் பண்ணுறதுக்கும் ஆப்ரேட் பண்ணுறதுக்கும் அதிகமான வீரர்கள் தேவைப்படுவாங்க. உதாரணத்துக்கு நான் இந்த கிளிப்பிங்கை போடுறேன், இந்தியன் ஆர்மி எப்படி ஒரு டோடு ஆர்ட்லரியை ஃபயர் பண்ணுறாங்க அப்படின்னு. இப்போ இந்த கிளிப்பிங்கை பார்த்ததுக்கப்புறமே உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும் இது எவ்வளோ ஒரு கஷ்டமான நுணுக்கமான வேலை அப்படின்னு. ஆனால் இதற்கு மாறாக வந்தது தான் டோடு ஆர்ட்லரி சிஸ்டம்ஸ். இப்போ இந்த எஸ்ஹெச் ஃபிஃப்டீன் அப்படின்ற சீன தயாரிப்பு பார்த்தோம் அப்படின்னாலே இதை ட்ரக்கில் மவுண்ட் பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ ட்ரக்கில் மவுண்ட் பண்ணியிருக்கிறதுனால இதை போய் நிறுத்தி இதை கலட்டி அப்புறம் ட்ரக்கு போனதுக்கப்புறமா இதை தயார்படுத்தணுன்ற எந்த ஒரு அவசியமும் கிடையாது. எங்கேருந்து ஃபயர் பண்ணணும் அப்படின்ற இடத்துல எக்ஸாக்டாக போய் ட்ரக்கு நிற்கும். நின்னதுக்கப்புறமா ட்ரக்கு மேலேருந்து இந்த ஹவுட்சர் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு ஆங்கிள் உயரும். உயர்ந்ததுக்கப்புறமா ரவுண்டை ஏற்றுவாங்க, ஃபயர் பண்ணுவாங்க. ஃபயர் பண்ணி அந்த ரவுண்டு எதிரி மேலே போய் விழுகிறதுக்கு முன்னாடியே அந்த இடத்த விட்டு இவங்க காலி பண்ணிடுவாங்க. இதுதான் இந்த டோ மவுண்டட் ஆர்ட்லரி சிஸ்டமில் இருக்கிற முக்கியமான சிறப்பம்சம். இப்போ இது ஏன் பேட்டில் ஃபீல்டில் மேட்டர் அப்படின்னு பார்த்தோம்னா, பொதுவாக ஒரு ஆர்ட்லரிலேருந்து நம்ம ஒரு குண்டை ஃபயர் பண்ணுறோம்னா அந்த குண்டு பேரபோலா ஆர்ட் ட்ரிஜெக்டரியை ஃபாலோ பண்ணணும். இந்த பேரபோலா ஆர்ட் ட்ரிஜெக்டரி அப்படின்றது எவ்வளோ தூரம் ப்ரிடிக்டபிள் அப்படின்றத கடந்த காணொலிகளில் நம்ம நிறைய தடவை பேசியிருப்போம். ஸோ இந்த ப்ரிடிக்டபிளான பாத்தை நம்ம ரிவர்ஸில் போய் எங்கேருந்து இந்த குண்டு வந்துச்சு அப்படின்றத ட்ராக் பண்ண முடியும். அதற்கு பெயர் வெப்பன் லொக்கேட்டிங் ரேடார் சிஸ்டம். இந்த வெப்பன் லொக்கேட்டிங் ரேடார் சிஸ்டம் ரெண்டு நாட்டு இராணுவத்துக்கிட்டே இருக்குது, பாகிஸ்தான் கிட்டே இருக்குது, இந்தியா கிட்டே இருக்குது. ஸோ பாகிஸ்தான் ராணுவம் அவங்களோட ஹாவுட்சர்லேருந்து ஒரு குண்டை ஃபயர் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த குண்டு நம்ம மேலே விழுகுது அப்படின்றப்ப நம்மளோட வெப்பன் லொக்கேட்டிங் ரேடாரின் மூலமாக இந்த குண்டு எங்கேருந்து வந்துச்சு அப்படின்றத ரிவர்ஸ் ட்ராக் பண்ணி அந்த இடத்துக்கு பின் பாயிண்டாக நம்மளோட ஆர்ட்லரிஸை ஃபயர் பண்ணுவோம். ஸோ பாகிஸ்தானியர்கள் நமக்கு எதிராக ஆர்ட்லரியை ஃபயர் பண்ணிட்டு அதே இடத்துல நின்றுக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா திருப்பி இந்தியாவோட ஆர்ட்லரிஸ் அங்கே வந்து விழுகும் அப்படின்றது அவங்களுக்கு நல்லா தெரியும். அதனால தான் இந்த டவுட் மோட்டர் ஆர்ட்லரி சிஸ்டமை பயன்படுத்தி சுட்டுட்டு உடனே அந்த இடத்த விட்டு காலி பண்ணுவாங்க.
இப்போ இந்த மாதிரியான முறையை அவங்க பயன்படுத்துறதுக்கு அவங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கிறது தான் எஸ்ஹெச் ஃபிஃப்டீன் அப்படின்ற இந்த சீன தயாரிப்பு. இப்போ இதற்கு நிகராக இந்தியா கிட்ட இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஆயுதங்கள் நிறையவே இருக்குது. ஆக்சுவலாக பாகிஸ்தானை கம்பேர் பண்ணுறப்போ ரொம்ப அட்வான்ஸ்டான ஆயுதங்கள் இருக்குது. அதை பற்றி நம்ம கடைசியாக பார்ப்போம். இப்போ இந்த எஸ்ஹெச் ஃபிஃப்டீனில் இன்னொரு முக்கியமான சிறப்பம்சம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ரொம்ப ரொம்ப லாங் ரேஞ்ச், ஐம்பது கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற டார்கெட்ஸை கூட இதால் ரொம்ப சுலபமாக நியூட்ரலைஸ் பண்ண முடியும். ஏன் அப்படின்னா இதில் ஒரு சில குண்டுகளை ராக்கெட்டின் மூலமாகவும் அனுப்ப முடியும். ஸோ இதன் காரணமாக பாகிஸ்தானியர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, பார்டருக்கு பக்கத்தில் பாகிஸ்தானோட மிகவும் ஹைலி பாப்புலேட்டட் வில்லேஜஸ் மற்றும் சிட்டிஸை முடிவெடுத்து அந்த இடத்துல எஸ்ஹெச் ஃபிஃப்டீனை நிறுத்தி வைக்கிறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், லாகூர்ல இருந்து நம்மளோட இந்திய பார்டரில் இருக்கக்கூடிய ஒரு சிட்டியான அம்ரிஸ்டர் வெறும் ஐம்பது கிலோமீட்டர் தான். ஸோ தியரிட்டிக்கலாக அவங்க லாகூரில் இருந்துட்டு ஆர்ட்லரிஸை ஃபயர் பண்ணி நம்ம அம்ரிஸ்டரில் இருக்கிற வீரர்களை அடிக்க முடியும். அப்போ பதிலுக்கு நம்மளோட வீரர்கள் வெப்பன் லொக்கேட்டிங் ரேடாரை வச்சு திருப்பி அடிக்கணும் அப்படின்னு போகிறப்ப பாகிஸ்தானியர்கள் ஒரு ஹைலி பாப்புலேட்டட் ஏரியாவில் இருக்காங்க. அப்போ நம்ம இந்திய இராணுவத்துக்கு ரெண்டு ஆப்ஷன் தான் இருக்கும். ஒன்று, சாதாரண அப்பாவி மக்கள் உயிர்களை கருதி பாகிஸ்தானிய இராணுவத்தை விட்டு வைக்கிறது. ரெண்டாவது, அப்பாவி உயிர்கள் பலியானாலும் பரவாயில்ல, பாகிஸ்தானி இராணுவத்தை துவம்சம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஆர்ட்லரிஸை அனுப்புறது. இந்த ரெண்டாவது ஆப்ஷனை நம்ம சூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தோணலாம். பட் அதில் ஒரு பிரச்சனை இருக்குது. நம்ம என்னதான் பாகிஸ்தானி வீரர்களுக்கு எதிராக நம்மளோட ஆர்ட்லரிஸை ஃபயர் பண்ணாலும் அதனால் ஏற்படக்கூடிய சிவிலியன் கேஷுவாலிட்டிஸை அவங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி யுனைடெட் நேஷனில் போய் என்ன சொல்லுவாங்கன்னா, இந்தியா போர்க்குற்றம் பண்ணிருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ எப்படி பார்த்தாலும் நமக்கு இதில் ஒரு பெரிய பாதிப்பு இருக்குது. பாதிப்பு இல்லாமல் நம்மளால் தப்பிக்க முடியாது. ஸோ இந்த பாடத்தை ரஷ்யர்கள் உக்ரைன் வார்லேருந்து கற்றுக்கிட்டு, ஏன்னா உக்ரைனியர்களும் ஹெவி ஆர்ட்லரி வெப்பன்ஸை ஹாஸ்பிட்டல்ஸ்லையும் ஹெவிலி பாப்புலேட்டட் ஏரியாஸ்லையும் வச்சுருவாங்க. வச்சுட்டு ரஷ்யன்ஸ் அது மேலே ஏரியல் ஸ்ட்ரைக் பண்ணுறப்ப ரஷ்யா போர்க்குற்றம் பண்ணுது அப்படின்னு சொல்லி ஒட்டுமொத்த இன்டர்நேஷ்னல் மீடியாலையும் நியூஸ் அவுட்லெட்ஸ்க்கும் நியூஸை பகிர்வாங்க. இப்போ இந்த விஷயத்தை யுக்ரைன் கிட்ட இருந்து எடுத்துகிட்டு வந்து இப்போ பாகிஸ்தானியர்கள் அவங்களோட சொந்த நாட்டு மக்களுக்கு எதிராகவே பயன்படுத்த ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன் இவங்க இதை பயன்படுத்தணும்? எஸ்ஹெச் ஃபிஃப்டீன் வந்து திறன்பட சிஸ்டம்னு நீ தானே சொன்ன, அதை சுட்டுட்டு உடனே இடத்த காலி பண்ணிடலாமா? ஏன் ஷூட் அண்ட் ஸ்கூட் மெத்தட் மூலமாக இவங்க மிக சுலபமாக இந்த எஸ்கேப்பிங் மென்யூர்ஸ்லாம் பண்ணிட்டு சிட்டியை வச்சு அவங்க அவங்களோட பொழப்ப நடத்தாமல் தைரியமாக ஓப்பன் பேட்டில் ஃபீல்ட்லேயே வச்சு சண்டை போடலாமே அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, வெல், இந்தியன் சிஸ்டம்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அது ரொம்பவே அட்வான்ஸ்டாக இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள், நம்மளோட சுவாதி வெப்பன் லொக்கேட்டிங் ரேடார், இது டிஆர்டிஓ நம்மளோட இராணுவத்துக்கு கொடுத்த வரப்பிரசாதம் அப்படின்னு தான் சொல்லணும். இதை பற்றி இராணுவத்தில் இருக்கிற அதிகாரிகள், குறிப்பாக இந்த வெப்பன் லொக்கேட்டிங் ரேடாரை பயன்படுத்தின அதிகாரிகள் இதை பயங்கரமாக புகழ்ந்து தள்ளியிருக்காங்க. ஸோ பாகிஸ்தானோட இராணுவம் எங்கேருந்து ஆர்ட்லரி அடித்தாலும் இந்த வெப்பன் லொக்கேட்டிங் ரேடரில் சிக்காமல் அதால் தப்ப முடியாது. அண்டு கே நைன் வஜ்ரா அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு செல்ஃப் ப்ரொப்பல்டு ஆர்ட்லரியை வச்சுருக்கோம். எப்படி ட்ரக்கில் இவங்க ஆர்ட்லரியை மவுண்ட் பண்ணியிருக்காங்களோ அதே மாதிரி நம்ம டேங்க் சாசியில் ஆர்ட்லரியை மவுண்ட் பண்ணியிருக்கோம். அதோட பேர் தான் கே நைன் வஜ்ரா.
இதை சவுத் கொரியாவிலேருந்து நம்ம டெக்னாலஜி ட்ரான்ஸ்ஃபர் மூலமாக இந்தியாவில் மேனுஃபேக்சர் பண்ணிக்கிட்டு இருக்கோம். லாசன் அண்ட் டூப்ரோ நிறுவனம் தான் இதை மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. I think இது சாம்சனோடது அப்படின்னு நினைக்கிறேன். சவுத் கொரியாவோட ப்ரைவேட் இண்டஸ்ட்ரியான சாம்சங் தான் இதை டிசைன் பண்ணி மேனுஃபேக்சர் பண்ணியிருக்காங்க. இந்தியாவில் இதை எல்என்டி மேனுஃபேக்சர் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ இந்த சிஸ்டமில் இருக்கிற முக்கியமான சிறப்பம்சம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ரவுண்டை ஃபயர் பண்ணுறோம் அப்படின்னா ரெண்டாவது ரவுண்டை நம்ம லோட் பண்ணி ஃபயர் பண்ணுறப்ப முதல் ரவுண்ட் அந்த டார்கெட்டை போய் அடிச்சிரும். அப்போ எதிரி உஷாராயிருவான். ரெண்டாவது ரவுண்ட் எங்கேருந்து வருது அப்படின்றத அவனோட வெப்பன் லொக்கேட்டிங் ரேடாரின் மூலமாக ட்ராக் பண்ணி திருப்பி அந்த பகுதிக்கு அவன் ஆர்ட்லரி ஷெல்லிங் பண்ணுவான். இப்போ இந்த விஷயத்தை தவிர்க்கிறதுக்கு நம்ம இந்த ஆர்ட்லரி, அதுவும் குறிப்பாக அந்த வஜ்ரா எப்படி வேலை செய்யும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் ரவுண்டை இந்த ஆங்கிள் இருந்து ஃபயர் பண்ணும். என் கையை நல்லா பார்த்தீங்க அப்படின்னா தெரியும், இது தர, இது என்னோட இந்த இந்த கை தான் என்னோட அந்த டவுட் மோட்டல் ஆர்ட்லரியோட ஆங்கிள்னு வச்சுக்கோங்க. முதல் ரவுண்டை இந்த ஆங்கிள் இருந்து ஃபயர் பண்ணும். ரெண்டாவது ரவுண்டுக்கு இந்த ஆங்கிளுக்கு வந்துடும், மூணாவது ரவுண்டுக்கு இந்த ஆங்கிள், நாலாவது ரவுண்டுக்கு இந்த ஆங்கிள், அஞ்சாவது ரவுண்டுக்கு ரொம்ப ஆங்கிள் குறைஞ்சு அடிக்கும். ஸோ இப்படி வேறு வேறு ஆங்கிளில் அடிக்கிறப்ப முதல் ரவுண்ட் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த ஆங்கிள் ரொம்ப அதிகமாக இருக்கிற காரணத்தினால் முதல் ரவுண்டோட பேரபோலா ஆர்க் ட்ரெஜெக்டரி அப்படின்றது அதிக டிஸ்டன்ஸை கவர் பண்ணுற மாதிரி இருக்கும். ரெண்டாவது ரவுண்டுக்கு கொஞ்சம் டிஸ்டன்ஸ் கம்மியாக இருக்கும், மூணாவது ரவுண்டுக்கு அதோட டிஸ்டன்ஸ் கம்மியாக இருக்கும், நாலாவது ரவுண்டு தான் இருக்கிறதுலே லீஸ்ட் டிஸ்டன்ஸை கவர் பண்ணும். ஸோ ஒவ்வொரு ஆர்ட்லரி ரவுண்டும் என்னதான் ஒரே டைரக்ஷனை நோக்கி ஒரே டார்கெட்டை நோக்கி அனுப்புனாலும் ஈச் ஆர்ட்லரி ரவுண்ட் கவர் பண்ணுற அந்த பேராபோலா ஆர்க் ட்ரெஜெக்டரியோட டிஸ்டன்ஸ் அப்படின்றது கம்மியாகிக்கிட்டே வரும். So at the end of the day டார்கெட்டில் போய் விழுகிறப்ப ஒவ்வொன்றையும் நம்ம அடுத்தடுத்து சில வினாடிகள் கழித்து அனுப்புனாலும் போய் விழுகிறது ஒரே நேரத்தில் விழுகும். ஸோ எதிரிக்கு வந்து உஷாராகிறதுக்கு டைமே இருக்காது. ஒரே நேரத்தில் பத்து ஆர்ட்லரி அவன் தலையில் விழுகும். இது கேனைன் வஜ்ரால இருக்கிற சிறப்பம்சம். இதே மாதிரி இன்னொரு முக்கியமான பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா M triple seven howitzers. M triple seven அப்படின்றது ரொம்ப ரொம்ப லைட் வெயிட் ஹவுட்சஸ். இது எல்லாத்தையும் நம்ம ஹெலிகாப்டர் மூலமாகவே ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியும். நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், இந்த டோட் ஆர்ட்லரி எல்லாத்தையும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும் அப்படின்னா ஒரு ட்ரக்கு வேணும். அந்த ட்ரக்கை வந்து நம்ம கொண்டு போகிறது கொஞ்சம் கஷ்டம். பட் அதே இது ஹெலிகாப்டர் இருந்துச்சு அப்படின்னா எவ்வளோ கஷ்டமான டெரைனாக இருந்தாலும் மலை முகடுகளாக இருந்தாலும் அந்த உச்சியில் கொண்டு போய் இந்த ஹவுட்சரை பொருத்த முடியும். ஸோ இந்த மாதிரி ஹவுட்சரை பொருத்தணும்னா அது லைட் வெயிட்டாக இருக்கணும். அண்ட் அந்த லைட் வெயிட்டான ஹவுட்சர் தான் அமெரிக்கா தயாரிப்பான எம் ட்ரிபிள் செவன். இது நம்மக்கிட்ட அதிகப்படியாக இருக்குது. இந்த எம் ட்ரிபிள் செவனோட இன்னொரு முக்கியமான சிறப்பம்சம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த எஸ்ஐ ஃபிஃப்டீனில் எப்படி ராக்கெட் ப்ரொப்பல்டு ஹவுட்சர் ரவுண்ட் இருக்குது, one fifty M M artillery shell இருக்குது, அதே மாதிரி இந்த எம் ட்ரிபிள் செவனில் எக்ஸ்காலிபர் அப்படின்னு சொல்லி ஒரு ஆர்ட்லரி ஷெல் இருக்குது. இது கைடட் அமினிஷன். ஆர்ட்லரி அப்படின்னாலே பொதுவாக அந்த ரவுண்ட் எல்லாமே அன்கைடடாக இருக்கும். ஆர்ட்லரியை வந்து எந்த ஆங்கிள்லேருந்து ஃபயர் பண்ணுறோம் அப்படின்றத பொறுத்து அந்த ஆர்ட்லரி டார்கெட்டில் விழுகும். ஸோ அதுக்கு ஒரு கால்குலேஷன்ஸ்லாம் இருக்குது, மேத்தமெட்டிக்கல் கால்குலேஷன்ஸ்லாம் இருக்குது, அதெல்லாம் பண்ணி தான் நம்ம அனுப்ப முடியும். பட் எக்ஸ்காலிபர் அப்படின்றது கொஞ்சம் வேறு, ஏன்னா அதில் ஃபின் ஸ்டேபிளைசேஷன் இருக்குது அண்ட் கொஞ்சம் ராக்கெட் பவர் இருக்குது. ஸோ இதனால் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜிபிஎஸ் கைடன்ஸ் மூலமாக இந்த எக்ஸ்காலிபரை எந்த ஆங்கிள்லேருந்து நம்ம சுட்டாலும் எதிரியோட மண்டை மேலேயே கரெக்டாக விழுகும். ஸோ இது ஒரு முக்கியமான சிறப்பம்சம் நம்ம எம் ட்ரிபிள் செவனில் இருக்குது.
ஸோ இப்படி பாகிஸ்தானை கம்பேர் பண்ணுறப்ப உயரிய தொழில்நுட்பங்களை நம்ம பயன்படுத்துகிறோம். ஸோ நம்மளோட கவுண்டர் பேட்டரி ஃபயரை வந்து அவங்களால சமாளிக்க முடியாது. என்னதான் அவங்கக்கிட்ட டோட் மோட்டர் ஆர்ட்லரி இருந்தாலும் நம்ம கவுண்டர் பேட்டரி ஸ்ட்ரைக் அப்படின்றது ரொம்ப கொடூரமாக இருக்கும். இதை உணர்ந்து தான் அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, அவங்கள தற்காத்து கொள்றதுக்கு ஹைலி பாப்புலேட்டட் ஏரியாவில் அவங்களோட எஸ்ஹெச் ஃபிஃப்டீன் அப்படின்ற ஆர்ட்லரி சிஸ்டம்ஸை பொறுத்து வைக்கிறாங்க. இப்போ இதில் இன்னொரு வேடிக்கையான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த எஸ்ஹெச் ஃபிஃப்டீன் அப்படின்றது அணு ஆயுதங்களையும் ஏவக்கூடிய ஒரு ஆர்ட்லரி சிஸ்டம். ஏன்னா பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் அவங்களோட நியூக்ளியர் ஸ்ட்ரைக் பாலிசி அப்படின்றது first strike policy. First strike policy அப்படின்னா இந்தியாவோட இராணுவ நிலைகளுக்கு எதிராக அவங்க இமீடியட்டாக நியூக்ளியர் தாக்குதலை ஆரம்பிப்பாங்க. ஏன்னா பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் இந்தியா ரொம்ப வலிமையான நாடு, மிக சுலபமாக பாகிஸ்தான் இராணுவத்தை போட்டு தள்ளிட்டு அந்த மொத்த நாட்டை ஆக்கிரமிச்சிடும் அப்படின்றது அவங்களோட எண்ணம். சமீபத்தில் கூட இந்த வீடியோ எடுக்கிறதுக்கு சில மணி நேரங்களுக்கு முன்னாடி கூட பாகிஸ்தான் டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரியிலேருந்து ஒரு அறிவிப்பு கொடுத்துருப்பாங்க, பாகிஸ்தானோட எக்ஸிஸ்டன்ஸுக்கு இந்தியாவால் த்ரெட்டு வந்துச்சு அப்படின்னா நாங்கள் அணு ஆயுதங்களை பயன்படுத்துவோம் அப்படின்னு. ஸோ இப்படிப்பட்ட பாகிஸ்தான் இந்தியாவோட இராணுவத்துக்கு எதிராக அணு ஆயுதங்களை பயன்படுத்தணும் அப்படின்றப்ப மிக மிக சிறிய அணு ஆயுதங்களை உருவாக்கி ஆகணும். ஏன்னா இந்திய இராணுவம் வந்து டக்குன்னு பாகிஸ்தானுக்குள்ளே வந்துடும். அப்படி உள்ளே வந்துருச்சுன்னா பாகிஸ்தானோட பல சிட்டிஸ் மேலே இருக்கிற இந்திய இராணுவத்துக்கு மேலே தான் அவங்க பாம்பு போடணும். டெக்னிக்கலி ஸ்பீக்கிங் அவங்க மேலேயே அவங்க பாம்பு போட்டுக்கணும். அப்போது பெரிய பெரிய வெடிகுண்டுகளை போட்டாங்க அப்படின்னா அவங்க நாட்டு மண்ணுக்கு பிரச்சனை. ஏன்னா அதுக்கடுத்து அவங்க நியூக்ளியர் வேஸ்ட்டை க்ளீன் பண்ணுறதெல்லாம் பெரிய ப்ராசஸாக இருக்கும். அண்ட் அவங்க நாட்டு மண்ணு மேலேயே பெரிய பெரிய அணு ஆயுதங்களை போட முடியாது. ஸோ பாகிஸ்தான் இராணுவம் டாக்டிக்கல் நியூக்ளியர் வெப்பன்ஸ் அப்படின்ற இந்த கான்செப்டில் இன்டல்ஜ் ஆகி அவங்க நாட்டில் ஏகப்பட்ட சின்ன சின்ன அணு ஆயுதங்களை வச்சுருக்காங்க. அதில் குறிப்பாக இந்த ஒன் ஃபிஃப்டி ஃபைவ் எம்எம் ஆர்ட்லரி ஷெல்லேருந்து லான்ச் பண்ணக்கூடிய நியூக்ளியர் வெப்பனையும் அவங்க வச்சுருக்காங்க. ஸோ அந்த நியூக்ளியர் வெப்பனை இந்த எஸ்ஹெச் ஃபிஃப்டீன் அப்படின்ற சீன ஹாவுட்சர்லேருந்து அனுப்புகிறாங்க அப்படின்றப்ப அது நமக்கு ஒரு பெரிய த்ரெட்டாக இருக்கும். ஸோ பாகிஸ்தான் ஆர்மி இந்த இடத்துல ரொம்பவே சிம்பிளாக இருக்குது. அவங்க நாட்டு மக்களை பற்றி அவங்க சுத்தமாக கவலையே படலை. அவங்க நாட்டு மக்கள் எவ்வளோ நாள் கஷ்டப்பட்டுக்கிட்டு போட்டோம், எனக்கு தேவை இந்தியாவை அடிக்கணும், அவமானப்படுத்தணும் அப்படின்றது தான் அவங்களோட ஒட்டுமொத்த எண்ணமாக இருக்குது. அது இந்த இடத்துல இருந்தே நமக்கு தெளிவாக தெரியுது. இதை நான் இன்னும் சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா, பாகிஸ்தானியர்கள் அவங்க நாட்டு மக்கள் வந்து கொடுமைப்படுத்தப்படுறாங்க அப்படின்னு சொல்லி காஷ்மீரில் நாலு தீவிரவாதியை அனுப்பி அப்பாவி பொதுமக்களை சுட்டுக் கொல்றாங்க. இப்போ அதே பாகிஸ்தானுக்கு எதிராக நம்ம போர் தொடுக்கிறோம் அப்படின்றப்ப எந்த மக்களை காப்பாற்றணும் அப்படின்னு நினச்சாங்களோ அதே மக்களை கேடயமாக வச்சு நம்ம கூட சண்டைக்கு வராங்க. இந்த பொழப்புக்கு இவங்க வந்து என்ன பண்ணலாம் அப்படின்றது எனக்கு தெரியல. ஸோ இந்த வீடியோவில் நான் சொன்ன கருத்துக்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இவ்வளவு மோசமாக ஒரு நாடு இறங்க முடியுமா அப்படின்றத நான் இப்போ தான் பார்க்குறேன். ஏன்னா இவங்க வீர வசனம்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, என் நாட்டு மக்களை காப்பாற்றுறது தான் என்னோட கடமை, பாகிஸ்தான் இராணுவத்துக்கிட்ட இவ்வளோ ஆயுதங்கள் இருக்குது, அப்புறம் பாகிஸ்தான் கிட்ட காசே இல்லாமல் பாகிஸ்தானில் இருக்கிற மக்கள் ஏன் கஷ்டப்படுறாங்க அப்படின்ற அந்தோட மீனிங் என்ன அப்படின்றத இந்தியா கூடிய சீக்கிரம் அனுபவிக்கும் அப்படின்னு அவங்க அவங்களே கலாய்ச்சிக்கிட்டுலாம் நம்ம கூட சண்டைக்கு வராங்க.
ஸோ இப்படி ஏகப்பட்ட கருத்துக்கள் வர்றப்ப இந்த மாதிரியான சமாச்சாரங்கள் நடக்குது அப்படின்றது ரொம்ப வேடிக்கையாகவும் அட் the same time வேதனையாகவும் இருக்குது. ஏன்னா நாளைக்கு ஒரு அட்டாக் நடக்குது அப்படின்றப்ப அவங்களோட சிவிலியன்ஸ் தான் இதனால் ரொம்ப பாதிக்கப்படுவாங்க. அதை பற்றி எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. இதுக்கு மேலே உங்களோட கருத்துக்களை மறக்காமல் பகிருங்க. நன்றி, வணக்கம்.